தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் அடித்த அடியில் அரசாணையை திரும்ப பெற்ற மு க ஸ்டாலின் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து ஒரு முக்கியமான அறிக்கை வருது. அது என்ன அப்படின்னா, திருத்தணியில் பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் அமைந்துள்ள காய்கறி சந்தையை கலைஞர் நூற்றாண்டு சந்தை என்று பெயரை மாற்றணும்னு திமுக அரசு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதற்கு எதிர்ப்பாக அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாலு வருஷத்தில் தொடர்ச்சியாக எங்கெங்கே கட்டிடங்கள் கட்டுறாங்களோ அங்கே அடையாளங்களில் தமிழர்கள் பெயரையோ தமிழ் தலைவர்களது பெயரையோ வைக்கிறதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் கருணாநிதி பெயரை திறப்பது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்? தமிழ்நாட்டில் ஒன்பது ஆண்டுகளில் அளப்பெரிய சாதனைகள் செய்து ஒரு பொற்கால ஆட்சி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர்களுக்கு இணையாக இன்னொரு ஒரு முதல்வரை இன்று வரை எந்த மக்களும் புகழ்வது அப்படிங்கிறதே கிடையாது. அதன் பிறகு கடந்த கால வரலாற்று பிழையாக ஐம்பது ஆண்டுகளாக திராவிட கட்சிகளே இருந்துட்டு வருது. இந்த நிலையில் பெருந்தலைவருக்கு மேலும் ஒரு சின்ன சின்ன அடையாளங்கள் இருந்தால் கூட அதை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய இவர்களது அரசை விடக்கூடாது. அதே நேரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெள்ளத் தெளிவாக அறம் சார்ந்த நல்லாட்சியின் மாட்சிமையை மக்கள் மனதில் நீங்காது நிலை பெற வேண்டுமே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த அடையாளத்தை அழித்து வலிந்து திணிக்கப்படும் இது போன்ற விளம்பரங்கள் மக்கள் மனதில் எப்போவுமே நிலைக்காது. அதனால் பெரும் தமிழர் மபொசி சாலையில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் அமைந்துள்ள காய்கறி சந்தையை கலைஞர் நூற்றாண்டு சந்தைன்னு மாற்றக்கூடாது, அந்த முடிவை அரசு கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீர்க்கமாக அண்ணன் வெளியிட்ட அந்த அறிக்கைக்கு பிறகு இன்றைய தினம் வந்து தெளிவாக ஒரு விஷயம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, திருத்தணியில் அந்த மூன்று கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஒரு புதிய மார்க்கெட் கட்டிடத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் நாளங்காடி என பெயர் சூட்டப்படும்ட்டு தமிழக அரசே வந்து பார்த்திங்கன்னா பரிந்துரை செஞ்சிருக்கு. இந்த விஷயம் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஒவ்வொன்றா கொண்டு வந்துக்கிட்டு இருந்த திமுக அரசுக்கு அதற்கு எதிராக ஒருவன் இருக்கிறான் அப்படின்னும் போது என்ன செய்வதுன்னு தெரியாமல் எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ளும்படி மாறி இருக்கு. இப்போ எப்படி இந்த பெயரை இங்கேயே வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களோ அது போல் முழுக்க முழுக்க எங்கு திரும்பினாலும் தமிழர்களுடைய வரலாற்றில் பாடுபட்ட அத்தனை தலைவர்களது பெயர் தான் இனி எங்கு திரும்பினாலும் இருக்குன்ற அளவுக்கு நாம் தமிழர் ஆட்சி வரும்போது நிச்சயம் நடக்கும்.